சுவிஸ் நாட்டிலிருந்து ரதி அக்காவுடைய கணவர் தனது ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அனுப்பி வைத்த படத்தின் மூன்றாவது தொகுதி உணவாக இன்று பத்தாயிரம் ரூபாய்க்கு வவுனியா எல்லப்பெரு மருதங்குளம் பகுதியில் வழங்கப்பட்டுள்ளது. இன்று திடீரென பாடசாலை விட்டு மாணவர்கள் அங்கு குவிந்ததினால் ஏறத்தாழ நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் அங்கு வந்து இந்த உணவை அருந்தி சென்றதாக ஏற்பாட்டாளர் தெரிவித்துள்ளனர். எனவே நீங்கள் பார்க்கலாம், முப்பது வாழை இலைகள் இருந்தன. அதற்கு மேலாக கோப்பைகளில் போட்டு இந்த உணவு வழங்கப்பட்டுள்ளதாக அவர்கள் காட்சிப்படுத்தியுள்ளனர். வெள்ளிக்கிழமை என்பதால் பாயாசம் பல கறிகளோடு அறுசுவை கறியோடு இது வழங்கப்பட்டுள்ளது. எனவே தர்மராயா அவர்களுக்கு மீளவும் நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே உங்களது உணவு தொகுதி இன்று இன்னொரு பகுதியிலும் வழங்கப்பட்டுள்ளது. அது மறு காணொலியில் பாருங்கள். எனவே இந்த உணவை வழங்கி வைத்த ரதி அக்கா அவர்களுக்கு, தர்மராய அண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய தினம் வவுனியா மருதங்குளத்தில் கிராமத்தில் வந்து இன்றைய தினம் உணவு வழங்கப்பட்டது. இந்த உணவிற்கான நிதியை வந்து எமக்கு வழங்கி வைத்த உறவுக்கு எமது கிராம மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று சோறு, பருப்பு வெள்ளைக்கறி, பூசணிக்காய் மரவள்ளிக்கிழங்கு வெள்ளைக்கறி, கத்தரிக்காய் கொண்டக்கடலை கறி மிளகா குழம்பு, கீரை கடையல், ரசம், பாயாசம், அப்பளம், வடை, மிளகாய் பொரியல் இவ்வளோ வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த உணவை தந்த எங்களோட உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க?